ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த முள்ளங்கியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த முள்ளங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதை நம்ம சா சாப்பிட்றதுனால அதிகப்படியான நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா vitamin B, vitamin C, potassium, phosphorus, நார்ச்சத்து, விட்டமின் இ இந்த மாதிரி வந்து சத்துக்கள் ஏராளமாக முள்ளங்கியில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் இதில் ஏராளமாக இருக்குங்க. நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்பவே வந்து அதிகமான ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் கொண்டது தான் இந்த முள்ளங்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதயம் வந்து நல்ல பலமாக இருக்கிறதுக்கு, இதய நோய் வராமல் இருக்கிறதுக்கு, மாரடைப்பு வராமல் இருக்கிறதுக்கு தாராளமாக வந்து நீங்கள் இந்த முள்ளங்கியை வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு நல்ல ஒரு ஜூஸ் அப்படின்னா முள்ளங்கி ஜூஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரத்த அழுத்தத்தை குறைக்கும், ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு உதவுது, சர்க்கரையோட அளவை வந்து குறைக்கக்கூடிய தன்மையும் இந்த முள்ளங்கிக்கு இருக்குதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு காய்ச்சல் வந்துடும், உடனே சளி பிடிச்சிரும், உடம்பு வந்து கைகால் எல்லாம் அப்படியே வலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைவாக இருக்கிறவங்க தாராளமாக முள்ளங்கி ஜூஸ் எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு ரிசல்ட். அதாவது வந்து உங்களுக்கு இந்த இது எதுவுமே வந்து இல்லாமல் அதை உடனே காய்ச்சல் வர்றது, உடனே சளி பிடிக்கிறது, இது எதுவுமே வராதுங்க. நீங்கள் முள்ளங்கி ஜூஸ் வந்து அடிக்கடி எடுத்துக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதனால் வந்து உங்களுக்கு எந்த நோயுமே வந்து எளிதில் வந்து உங்களுக்கு பரவாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறு இருக்கிறவங்களும் முள்ளங்கியை வந்து எடுத்துக்கிடணும். கல்லீரல் உள்ள கெட்ட கிருமிகளை அழிக்கிறதுக்கு இந்த முள்ளங்கி உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, சிறுநீரக பிரச்சனையை வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். சிறுநீரக தொற்றாகட்டும், சிறுநீரக கற்களை வெளியேற்றுவதிலையும் பேருதவி செய்கிறது இந்த முள்ளங்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை தன்மை அது குறைபாடு, சிறு வயதிலே கைப்பழக்கம், ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை குறைபாடு, நரம்பு தளர்ச்சி குறைபாடு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு முறை கைப்பழக்கம், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக வந்து முள்ளங்கி ஜூஸ் எடுத்துக்கிடலாங்க. இந்த முள்ளங்கி ஜூஸ் இருக்குது எடுத்துக்கிட்டதுனால உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிக நேரம் தாம்பத்தியோட ஈடுபடுறதுக்கு இந்த முள்ளங்கி ஜூஸை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் முள்ளங்கி ஜூஸ் வந்து அதிகமாக குடிக்க முடியாது. ஸோ மருந்துக்காக வந்து கண்டிப்பாக குடிக்கலாம். நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு முறை மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு நாள் விட்டு ஒரு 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 நாள் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நம்ம முள்ளங்கி ஜூஸ் வந்து ரொம்பவே வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து அருமையான ஒன்று முள்ளங்கி ஜூஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.